இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சினிமா நட்சத்திரங்களோட வாழ்க்கை எப்பவுமே திரைக்கு பின்னால ஒரு மர்மமான உலகமாகவே நமக்கு தெரியும். ஆனா சிலரோட வாழ்க்கை கதை சினிமா கதைகளை விடவும் அதிகமா சுவாரஸ்யமும் உணர்ச்சி பூர்வமான தருணங்களும் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க தான் நடிகை கனிகா. ஃபைவ் ஸ்டார் படம் மூலமா அமைதியான பெண்ணா, ஆட்டோகிராஃப் படத்துல தேன்மொழியா, வரலாறு படத்தோட அஜித் ஜோடியா அப்படின்னு பல வேடங்கள்ல நம்ம மனசை வென்ற கனிகாவோட நிஜ வாழ்க்கை சினிமாவுக்கு அப்பாற்பட்ட அழகான குடும்ப உலக கொண்டது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பல மொழிகள்ல முன்னணி நடிகையா வலம் வந்த கனிகா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு வந்த ஷாம் ராதாகிருஷ்ணன் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கனிகாவோட வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத நெகிழ்ச்சியான அத்தியாயம் அவங்களோட மகன் சாய் ரிஷியோட பிறப்பு. சாய் ரிஷி பிறந்த பொழுது இருதய கோளாறால பாதிக்கப்பட்டிருந்தாரு. மருத்துவர்கள் குழந்தைய காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனிகாவும் அவங்களோட கணவரும் பெரும் சோகத்துல மூழ்கியிருக்காங்க. ஆனா அவங்களோட விடாமுயற்சியும் நம்பிக்கையும் மருத்துவர்களோட தொடர் சிகிச்சையும் மகனை காப்பாத்திருக்கு. எனக்கு குழந்தை பிறந்தப்போ அது பிழைக்காதுன்னு டாக்டர்கள் சொன்னாங்க. என் கண்ணுல கூட அவன் முகத்தை காட்டல. நான் மாலை ஆறு முப்பது மணிக்கு தான் டெலிவரி பண்ணேன். மிட் நைட்ல ஒரு டாக்டர் என் ரூமுக்கு வந்தாங்க. என் கையில ஒரு பேப்பரை கொடுத்து, உங்க குழந்தைக்கு இதயத்துல பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு நைட் கூட அவன் பிழைக்க மாட்டான்னு சொன்னதும் எனக்கு கை கால் எல்லாமே நடுங்கிடுச்சு. எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியல. நான் எழுந்து போய் பார்த்தப்போ என் குழந்தை குட்டியா இருந்துச்சு. அவனோட உடல் முழுவதுமே நூடுல்ஸ் மாதிரி பைப் குத்தி இருந்தாங்க. அதை பார்த்ததும் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் ஒரு வாரம் லைஃப் சப்போர்ட்ல வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க போல. அந்த நேரம் ஒரு டாக்டர் சொன்னாங்க, குழந்தையோட இருதயம் ஸ்ட்ராபெரி சைஸ்ல தான் இருக்கும், அதுல இருக்கிற ஆர்டிஸ்டுகள் எல்லாம் முடி இழை மாதிரி இருக்கும், இந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் என்ன வேணாலும் நடக்கலாம், இதையெல்லாம் தாண்டி தான் என் ரிஷி இன்னைக்கு என் கூட இருக்கான் அப்படின்னு உணர்ச்சி பொங்க கனிகா அந்த பேட்டியில பகிர்ந்திருக்காங்க. இன்றைய நாள் வரைக்கும் தன்னோட மகனோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு கனிகா உறுதியா நம்புறாங்க. நடிப்பு, வியாபாரம், உடற்பயிற்சின்னு பல விஷயங்கள்ல கவனம் செலுத்தி இருந்தாலும் ஒரு அம்மாவா தன்னோட மகனுக்காக செலவிடுற நேரம் தான் அவங்களுக்கு ரொம்பவே முக்கியம், பெரிய சந்தோஷத்தை தருது. ஒரு வெற்றிகரமான நடிகையா, குடும்ப தலைவியா மற்றும் தாயா கனிகாவோட வாழ்க்கை பலருக்குமே ஒரு உத்வேகமா இருக்கும். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.